வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? இப்போது எங்கே வந்து நெல்சன் மாணிக்கம் ரோட்டில் இருக்கிற அம்ஜிக்கரை கிட்ட மனநல காப்பகம் அந்த இடத்த வந்திருக்கேன். இன்னைக்கு ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. நான், வடிவேல் சேகர், சிம்மமதன், பவர் பிரகாஷ் எல்லாம் இருக்காங்க உள்ள. இந்த வாரம் வரேன் தலைவர், எல்லாம் உள்ளே தான் இருக்காங்க. சரி, இப்போ தான் வந்து நின்னா எல்லாம் வந்துட்டாங்க. நம்ம கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. நம்ம வள்ளூர் கூட தானே செம்ம டிராஃபிக் ஆகிடுச்சு. நம்மளை இங்கே வந்து நம்ம நல்லா பேசுவாங்க இவங்க. சரி, உள்ளே போகலாம், ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகிடும். ஓகே தம்பி, ஓகே, உள்ளே போகலாம் வாங்க. Open open. நல்லா இருக்கியா? குட். ஆ பா பிரகாஷ், வணக்கம் பிரகாஷ், வணக்கம் பிரகாஷ். ஆ வணக்கம் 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 வணக்கம். நல்லா இருக்கீங்களா? Okay okay okay. ஆ தாடி தான் தாடி தான். வணக்கம் சேகரே, நல்லா இருக்கியா?
ஆ வணக்கம் வணக்கண்ணா. ஆ ஆமாம், கண்டிப்பாக.
என் முன்னாடி வந்துட்டேன்.
அண்ணா
ஒரு இடத்துல நாலரை மணி கரெக்டாக நாலரை மணிக்கு முன்னாடி நிற்கிறாள் நம்ம சேகர் தான். நம்ம ராஜி வந்துட்டா போல.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிஸ்டர், பிரதர், சிஸ்டர், அனைவரும் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? அண்ணன் கேட்குற மாதிரி.
அப்புறம் நிறைய பேர் ஃபோன் பண்ணுறதா சொல்லியிருந்தேன் எனக்கு.
ஆ நிறைய பேர் பண்ணீங்க, அனைவருக்கும் நன்றி. அஹ், எங்களை என்ன சொல்கிறது, வாயே வரல எங்களுக்கு.
சப்போர்ட், நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க.
நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப thank you thank you.
ஆ Ah okay okay
Hi.
Right. நல்லா இருக்கியா?
செல்லங்க செல்லங்க எல்லாமே.
நல்லா இங்கே சொல்லுங்க. ஹாய் ஹாய், வா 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 வா. ம் சரி சரி. ஆ வணக்கம் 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 வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். காப்பி சாப்பிட்டியா? ஓ, காப்பி சாப்பிட்டியான்னு கேட்குறாரா?
மேக்கப் போடுறேண்ணா.
வணக்கம் ராஜி. வா ராஜி, நல்லா இருக்கியா? எப்போ வந்த? சரி, உள்ள உள்ள வா, பேசலாம். மேக்கப் போட்டுக்கலாம்.
Hi, mic check one two three. Hello. Check audio check one two three.
வணக்கம் பிரகாஷ், நல்லா இருக்கியா?
Hello.
வணக்கம் வணக்கம் மதன்.
வணக்கம் டிஆர் கலக்கிறோம் ஜெயிக்கிறோம்.
வணக்கம் வணக்கம். ஆ வாங்க வாங்க வாங்க. எப்போ வந்த பிரகாஷ்? முன்னாடியே வந்துட்டியா?
Welcome master power Prakash.
Hi எல்லாருக்கும் ஹாய். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு உங்க கூட ஒரு டான்ஸ் பண்ணிட்டு டான்ஸ் பண்ணலாமா? பாட்டு பாடலாமா? ரெடி? எல்லாம் உன் பேரை சொல்லு. உன் பேரு? அவர் பேரு? சில பேர் பேர் சொல்ல வராது. உங்க பேருப்பா? உங்க பேரு சொல்லு. உங்க பேரு? சில பேர் பேர் சொல்லுவாங்க. பேர் என்னப்பா? ஆ உன் பேர்? வெரி குட். உங்கள் பேர்? ஹாய் ஹாய். தம்பி மாதிரி இருக்கான் பாருங்க. ரைட் ரைட் ரைட். சந்தோஷம், கையை தனியாக எடுத்துருவாங்க உங்களுக்கு. ஹாய் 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 எல்லாருக்கும் hi. Good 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 good. Shave பண்ணணுமா? தாடி இருக்கா எனக்கா? Thank you thank you. Dance பண்ணலாமா? டான்ஸ் பண்ணலாமா? Right, okay okay. ஆ உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் யார் யார் டான்ஸ் ஆட போறது?
கை தூங்க, டான்ஸ்
எல்லாம் கை தூக்குங்க டான்ஸ். ஓ சூப்பர் சூப்பர்.
எல்லாம் ஆடுறீங்களா?
எல்லாரும் ஆட போறீங்களா? என்ன பாட்டு என்ன பாட்டு பிடிக்கும்?
எல்லாம் பாட்டு முடியும்.
நல்ல பாட்டு சொல்றாரு போன்றது. இந்த நீங்க கேட்டதோட சீக்கிரமா வந்துட்டாரு, டான்ஸ் ஆட போற வந்துட்டாரு. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் ஆரம்பிச்சிடலாம். எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம ட்ரஸ்ட்ல நாங்க டிஆர் அண்ணன், சேகர் அண்ணன், நம்ம தல தளபதி ராஜு வந்திருக்காரு. எல்லாரும் சேர்ந்து டான்ஸ், பாட்டு, மிமிக்ரி எல்லாமே பண்ண போறோம். எல்லாம் குழந்தைங்க கூட சேர்ந்து இவங்க கூட சேர்ந்து டான்ஸ் ஆட போறோம். பார்த்து நீங்களும் என்ஜாய் பண்ணுங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரஸ்ட்டுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க.
மதனுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாம போச்சு நடுவில் ரெண்டு நாள். இப்போ பரவாயில்லையா மதன்? ஓகேவா? ரொம்ப கஷ்டப்பட்டாரு, குரல் கூட வரல. இப்போ ஓகே குரல்.
போறோம்.
Mic check one two three.
Mic பிச்சா கட்ட
ஆ
வெந்து வெந்து தணிந்தது காடு. டிஆர் அண்ணாக்கு வணக்கத்தை போடு.
thank you thank you.
ஒரு
பழைய குரல் வந்துடுச்சு, ரொம்ப சந்தோஷம். சரி, நம்ம பாட்டு ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
ஆ கண்டிப்பாங்க, கலக்கிறோம் ஜெயிக்கிறோம்.
ஓகே தமிழ் என்ன பிரகாஷ்?
எல்லாம் ரெடியா இருக்காங்க. பாட்டு பாடுறதுக்கு டான்ஸ்.
இன்று காயத்ரி சகோதரி அவர்களுடைய மாமனார் வெங்கட்ராவ் அவருடைய நினைவு தினத்தை முன்னிட்டு ஒரு சின்ன கலை நிகழ்ச்சி பண்ண போகிறோம். அது நம்மளுடைய Vijay T V, Vasanth T V, Sun T V actress Raj Surya, Power Prakash is one of the hero one film. அப்புறம் வந்து நம்ம வடிவேல் சேகர் எல்லாம் மேக்கப் பண்ணிட்டு இருக்காங்க. வணக்கம் ராஜி, மேக்கப் பண்ணிருக்கீங்களா? சேகர் முடிச்சுட்டு வந்துடு.
ஆ ஆ வந்துடுறேண்ணா. வணக்கம் வணக்கம்.
ஃபர்ஸ்ட் கெட்டப் பண்ணது
நான் வடிவேல் பண்ணிட்டு
வடிவேல், அப்புறம் எம்ஜிஆர், ரெண்டு கெட்டப் அவர் பண்ணுவார். ரைட், ஓகே. பவர் பிரகாஷ் ரெடியாக இருக்கார் இன்னைக்கு. நம்ம சிம்மு மதன் ரெடி ஆகிட்டாரு. இன்னும் காலத்தில் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். மதன், இன்றைக்கி வந்து ப்ரோக்ராம் இன்றைக்கி வந்து என்ன ப்ரோக்ராம்னா, நம்ம காயத்ரி சிஸ்டர் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய மாமனார் வெங்கட்ராவ் அவருடைய நினைவு தினத்தை முன்னிட்டு இன்றைக்கி இந்த மன வளர்ச்சி குன்றியோர் ஸ்கூலில் நம்ம ஒரு சாப்பாடு போடுறோம்.
ஆமாங்க, வெங்கட்ராமன்
ஓகேங்களா?
கண்டிப்பா
அதை பற்றி இப்போ நான் ஒரு சின்ன கலை நிகழ்ச்சி பண்ணிட்டு போகிறோம். ஓகே, நல்லா பண்ணலாம், சிறப்பாக பண்ணலாம்.
கண்டிப்பா.
கலக்குறோம், ஜெயிக்கிறோம். நம்ம மதன் சொல்கிற டைலாக் தான். இன்னும் கொஞ்ச நேரத்தில் கலை நிகழ்ச்சி ஸ்டார்ட் ஆக போகுது. எல்லாம் ரெடியாக இருக்காங்க. பண்ணலாமா? டான்ஸ் பண்ணலாமா? எல்லாம் பண்ணிடலாமா? ஒரு நண்பர் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்காரு. பண்ணிடலாமா? ஆ வணக்கம். எல்லாம் ஆவலாக இருக்காங்க. ஒரு கலை நிகழ்ச்சி பண்ணிட்டு இன்னும் வந்துட்டு இருக்காங்க கொஞ்சம் பேர்.
நம்ம தன்
ஏய் ஏய்.
இருபதாயிரம் கோடி எங்க?
அதுக்கும் எங்க பேங்க்கு சம்பந்தமே இல்லை.
சார், பாண்ட்ல உங்க பேங்க் பேர் போட்டு your bank Rely Mutual Fund.
அதுலயும் எங்க ஷேர் நாற்பது பர்சன்ட் தான்.
சூப்பர் சூப்பர், வேற level Raji. Super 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 super. Okay, நீ ப்ரோக்ராம் நடத்துறதுல காலைல சொல்லியிருந்தேன் இல்லையா? கரெக்ட். நம்ம சப்ஸ்கிரைபர், இவர் பேர் சுரேஷ். இவரும் இந்த ப்ரோக்ராம் பார்க்க வந்திருக்காரு. நல்லா இருக்கா சார் ப்ரோக்ராம்? ஃபோட்டோகிராஃபர் ஃபோட்டோகிராஃபர். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நம்ம நிகழ்ச்சி போயிட்டு இருக்கு, பார்த்துன்னு தான் இருக்காரு. ரொம்ப சந்தோஷம். வீட்டுக்கு ஒரு நாள் வாங்க. Okay, thank you. நம்ம தலை இப்போதான் ஒரு சாங் முடிச்சாரு. அடுத்து சிவமதன் ஒரு சாங் செம்மையா பண்ணாரு. இப்போ அடுத்து நம்ம எம்ஜிஆர் வடிவேல் சேகர் ஸ்டார்ட் பண்ணலாமா பாட்டை?
வணக்கம் வணக்கம். ஓகேண்ணா, போடலாண்ணா.
கெட்ட கெட்ட எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நிறைய கான்டாக்ட் நம்பர்லாம் தந்திருக்கேன் உங்களுக்கு, ஈவென்ட் நம்பர்லாம் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்க. உங்கள் நிகழ்ச்சியை நாங்கள் சிறப்பாக பண்ணி தரோம். ஓகேவா?
ரொம்ப ஆதரவு கொடுத்தவங்க அனைவருக்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நாங்கள் என்ன ஆ நிறைய ஃபோன் வந்து பண்ணியிருக்கீங்க.
நிறைய ஃபோன் வருது நிறைய ஒரு.
ரொம்ப அனைவருக்கும் நன்றி. எதனா சிறிய தவறு இருந்தால் மன்னிக்கணும். உங்கள் வீட்டு பிள்ளை மாரி எங்களையும் மன்னித்து அருள் புரியணும். நன்றி.
ஓகே, இப்போ ப்ரோ ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஆ ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா, thank you.
நலமாக வேண்டும்.
வணக்கம் காயத்ரி சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து உங்கள் டிரைவர் வந்திருக்காரு, எங்கள் நிகழ்ச்சியை நேராக பார்த்துருக்காரு. சந்தோஷமா இருக்கு சிஸ்டர்.
எப்படி சார் இருந்தது?
ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் என்ன அப்படியா?
மனசு நெகிழ்ச்சியாக இருந்தா? ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்கா அவருக்கு.
Okay okay, thank you.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஆனால் சிஸ்டரை பற்றி சொல்லி ஆகணும்னா, ஒவ்வொருத்தருக்கும் இது மாதிரி உதவி பண்ணி அவங்களுக்கு சாப்பிடணும்னு அந்த நினைவு நாளில் வந்து அவங்க மாமனார் நினைவு நாளில் வந்து இன்னைக்கு வந்து அனைவருக்கும் சாப்பாடு போட்டிருக்காங்க.
ஆ சொல்லுங்க. மாமனார் வெங்கட்ராவ்.
கண்டிப்பாக மேடம், உங்களை மாதிரி நல்ல மனம் இருக்கணுங்க. கண்டிப்பாக அந்த கடவுள் வந்து கண்டிப்பாக என்னென்றுக்கும் கைவிட மாட்டார். உங்கள் நல்ல மனசுக்கு நீங்கள் நல்லா இருக்கணும். நாங்கள் வார்த்தை வயதில்லை வணங்கி நாங்கள் கேட்டுக்கிறோம், வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
ரொம்ப சந்தோஷம்.
நன்றி நன்றி மேடம். எங்களுக்கும் இந்த வேலை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you madam.
Thank you madam, thank you. உங்கள் டிரைவர் அமைச்சிருக்காங்க, இவர் வீடியோ எடுத்திருக்காரு, உங்களும் காமிப்பாரு. ஓகேங்களா? Right, okay okay. எல்லாரும் காயத்ரி சிஸ்டர் ஒரு ஹாய் சொல்லுங்க.
Hi சொல்ல, ஹாய் சொல்ல,
Gayathri sister hi. Right right, thank you thank you thank you thank you. Love you love you love you.
I love you சொல்லு.
Thank you sister. உங்க மூலமா எங்களுக்கெல்லாம் ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தி உணவு போடுறோம். ஓகேங்களா? நன்றி நன்றி நன்றி. கிளாஸ் சாங்ஸ் பண்ணாரு நம்ம தலை ராஜி. ராஜி வேற லெவல். ராஜிக்கு ஒரு ஓ போடுங்க, தலைக்கு ஒரு ஓ. வேற லெவல் செமையா பண்ண வேற லெவல். பசங்க அப்படி பேஜாராயிட்டாங்க எல்லாருமே. ரொம்ப ரொம்ப கஷ்டம். இந்த ஒரு மனசு தான் சார் வேணும் எல்லாருக்கும் இல்லையா? ரொம்ப ரொம்ப thanks Raji, ரொம்ப ரொம்ப thanks. எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுத்தினேன். இவெல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டா போல இல்லை, ஜாலி தானே?
ஜாலியா ஜாலியா.
ஆ Right, okay okay, thank you.
ஒரு வணக்கத்தை தெரிவித்தோம். எல்லாருக்கும் வணக்கம். அதாவது வந்து எங்கள் அன்பு தலைவி காயத்ரி சிஸ்டர் அவர்களுடைய மாமா வெங்கட்ராவ் ஐயா அவர்களுக்கு வந்து இன்னைக்கு நினைவு நாள். நினைவு நாள் சார்பா இத்தனை பேருக்கும் வந்து உணவு அள்ளி கொடுத்த அன்பு உள்ளத்துக்கு அன்னமிட்ட கைக்கு எங்களது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். அனைவரும் என்று போல என்றும் வாழ்க வளமுடன், என்றும் நலமுடன் பல்லாண்டு காலம். நன்றி நன்றி காயத்ரி அம்மா, ரொம்ப நன்றிம்மா, நன்றி.
அப்பா ரொம்ப சந்தோஷம், ரொம்ப பெருமையா இருக்கு. காயத்ரி அம்மா அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இவ்வளவு பேருக்கு சாப்பாடு கொடுத்துருக்கீங்களே, அந்த மனுஷனா கடவுள் உங்களுக்காக எங்களுடைய புதிய பறவை நிகழ்ச்சி சார்பாக வாழ்த்துக்களை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவரும் வாழ்க வளர்க. நம்ம.
அவங்க வந்து அவங்க காயத்ரி அம்மா குடும்பத்தோடு இன்று போல இன்று பல்லாண்டு காலம் சந்தோஷமா வாழணும்னு சொல்லி எல்லாம் வந்து இறைவனை கேட்டுக்கிறேன். நன்றி கண்ணு, thank you. மென்மேலும் வளர்க அப்படின்னு சொல்லி எங்களோட புதிய பறவை நிகழ்ச்சி சார்பாக வாழ்த்துக்களை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. Thank you, thank you, thank you, நன்றி, thank you.
Thank you, thank you madam.
Gayathri அம்மா உண்மையிலே நீங்க கேட்டு அம்மாவுக்காக நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க எல்லாருமே. ஆமா, மண்ணை விட்டு மறைந்தாலும் என்று நம்ம மனசுல இருக்கக்கூடிய எங்கள் அன்பு தந்தை ஆமா வெங்கட்ராவ் ஐயா அவர்களுக்கு வந்து ஒரு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். ஐயா மேல இருந்தாலும் எங்க எல்லாருக்கும் சாப்பாடு அள்ளி கொடுக்கக்கூடிய அன்பு உள்ளம் அவங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மாதிரி நிகழ்ச்சி கொடுத்த அன்பு உள்ளத்துக்கு பெரிய நன்றி. Thank you. God bless you. நன்றி. Thank you. எங்கள் அன்பிற்கும் பண்பிற்கும் பாசத்திற்கும் நேசத்திற்கும் உரிய காயத்ரி சகோதரி அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். மக்களை, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய அன்பிற்கும் பண்பிற்கும் பாசத்திற்கும் உரிய பல பேரை வாழ வச்ச தெய்வம் எங்க வெங்கட்ராவ் ஐயா அவர்களுக்கு நினைவு நாள் அதுவுமா இங்க ஓம் சேரிட்டபிள் ட்ரஸ்ட்ல வந்து உணவு கொடுத்த அத்தனை உள்ளவங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். முக்கியமா காயத்ரி குடும்பத்தாருக்கு ஒரு பெரிய சிறந்தான நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். என்னையா காசு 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 ஐயா, கோடி கோடியா சேர்த்து வச்சு என்னையா கொண்டு போக போறோம்? இருக்கிற வரைக்கும் அன்பான மனிதர்களை சம்பாதிக்கிறீங்க மக்களை. இந்த மாதிரி அன்பான மனிதர்களுக்கு உணவு அளிக்கிறார்கள் இல்லையா, அந்த மனசு நாங்க கடவுள். காயத்ரி அம்மா அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் எங்களுடைய புதிய பறவைகள் டீம் சார்பாக வாழ்த்துக்களை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிற மக்களே. நன்றி மக்களே, நன்றி.
Current prayer. இறைவா, இந்த உணவை தந்ததற்கு நன்றி. இன்று உணவு தந்திருக்கும் இவர்களுக்கு தேசமாக நன்றிகிறோம். இன்று நினைவு நாள் காணும் திரு வெங்கட்ராவ் அவர்களின் ஆன்மா சாந்தி அடையவும், இன்று அவர் நினைவாக எங்களுக்கு சிறப்பான இரவு உணவு வழங்கிய அவர்களின் குடும்பத்தினர் செல்வ செழிப்போடு வாழவும் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
அப்புறம் பார்க்கலாமா? சாப்பிடுங்க. அடுத்த வாட்டி டான்ஸில் பார்க்கணும்னா. Okay, thank you, bye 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 bye.